எங்களுக்கும் தெரியாது. நாங்கள் இங்கேருந்து கற்றுக்குவோம். இவர் தான் சீனியர், இவர் எங்களுக்கு எல்லாம் சொல்லி தருவார். ஆனால் நீங்கள் என்னடா இவனுங்களுக்கு ஒன்று தெரியும் நினச்சிக்காதீங்க.
இது பாருங்க, ஐநூற்றி எழுபத்தொம்பது ரூபா போட்டிருக்காங்க. இந்த இது நம்ம ஸ்கேன் பண்ண இந்த இதை ஸ்கேன் பண்ணோம்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சு என்னங்கிறது தெரிஞ்சிடும். இது ஃப்ரெஷ் மீட்டு, ஃப்ரோசன் மீட் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃப்ரெஷ் மீட்டுக்கும் ஃப்ரோசன் மீட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இது பண்ணீங்க, இதை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா,
கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா போர்க்கு. இது எல்லாமே போர்க்கு வார் வச்சிருக்கு பாருங்க. இது எல்லாமே போர்க்கு.
இது முந்நூற்றி எழுபது ரூபா போட்டிருக்காங்க.
ஆமாங்க, இது எல்லாமே போர்க்கு.
எது வாங்கி இது வாங்கி இது வாங்கிப்போம். ஃபோருக்கு ரெண்டுல
ஏங்க அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு ரேட்டை காமிப்போம்.
நீங்கள் வந்து இங்கே வந்து யூரோப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்கனுங்கிறது வேஸ்ட்டு. நமக்கு ப்ரோட்டீன், நமக்கு சத்தாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளால முடியும்.
வீட்டில் அப்புறம் நாங்கள் ஆளுக்கு மாட்டே போறீங்க.
போர்க்கு, பீஃபு இது சாப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் நமக்கு வந்து உடம்புல தெம்பு இருக்கும்.
அப்புறம்
இல்லைங்க, இந்த உலகமே பார்க்க முடியுங்க.
மற்றபடி இந்த சிக்கன்லாம் சாப்பிட்டோம்னா, ஏன்னா நம்ம நம்ம ஊரில் நம்ம நாட்டுக்கோழி சாப்பிடுவோம், இங்கே வந்து நாட்டுக்கோழி சாப்பிட மாட்டோம்.
போயிட்டே இருப்பேன்.
சரிங்களா? எல்லாமே பிராய்லர் தான். அதை சாப்பிட்டு ஒன்றும் சத்து வராது. அதனால சொல்கிறேன், ஏற்கனவே சொல்கிறேன், பீஃபு போர்க்கு சாப்பிடுங்க, கூச்சப்படாதீங்க. நம்ம ஊரில் ஆயிரத்தெட்டு இது சொல்லுவாங்க, அது இதுன்ட்டு அரசியலே பண்ணுவாங்க.
ஐயரா சாப்பிட்றாங்க.
ஆனால் நம்ம இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உடம்புல சத்து நிற்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன் நான்.
வாங்க, அதை எடுத்துக்கலாம்.
இருக்கா?
இங்க பாத்தீங்கன்னா
பட் த ஒருத்தரோட தனிப்பட்ட விருப்பம், அது சாப்பிட்றது சாப்பாடாது. நம்ம வந்து சொல்லிடணும்ல, இங்கே இதை சாப்பிட்டா மட்டும்தான் தெம்பு நிற்கும்.
இங்க வாங்க ஜி, வாங்க ஜி ஜி
ஏன்னா அம்மா அம்மா சாப்பாடு நம்ம சாப்பிடலைங்க, ஏதோ ஒரு சாப்பாடாக தான் சாப்பிட்றோம். அதுக்காக
இப்போ
வாங்க ஜி,
சொல்கிறது.
பாத்தீங்கன்னா இது வந்து லெக்குங்க, ஃபுல்லாவே லெக்கு தான்.
எடுங்க பார்த்துங்க.
இது வந்து இரநூத்தி எட்டு ரூபா தான் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இதோட
இதை சிக்கனை இது காமிங்க, பீஸை பாக்ஸ் காமிங்க.
இது வந்து லெக் பீஸ் மட்டும் வந்துருங்க, ஃபுல்லாக எல்லாமே லெக் மட்டும் வந்துடும். கிட்டத்தட்ட ஒன்று ஒரு பத்து லெக்கு கிட்ட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு ரூபா நம்ம காசுக்கு.
இது வந்து ஆஃப் சிக்கன் இருக்குங்க. Half chicken, half chicken mean half K G இல்லை, ஒரு ஃபுல் சிக்கனை ஆஃபாக வெட்டி வச்சிருக்காங்க.
கம்மி தாங்க சிக்கன் ரேட் ஐம்பது சேம் தான்.
இது இங்க வந்து இரநூத்தி நான் ஐம்பது ரூபா.
பிராய்லர் தானே ப்ரோ, ரேட்டு ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி இங்கே.
இதெல்லாம் மயோனஸுங்க. இதெல்லாம் உங்களுக்கு லைக் பண்றவங்க வாங்கிக்கோங்க.
இது எல்லாமே மேனஸ் அறுபத்தி ஏழு ரூபா, நூற்றி பதினேழு ரூபா, அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும் உங்களுக்கு.
ஏங்க இங்க பாருங்க, காடை முட்டை. காடை முட்டை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா போட்டிருக்காங்க.
காடை முட்டை பரவாயில்ல ப்ரோ, நம்ம ஊரில் ஐம்பது ரூபா, இங்கே நூற்றி பத்தொம்பது ரூபா, டபுள் ரேட்டு.
பரவாயில்ல.
கரூரில் வந்து பத்து முட்டை ஐம்பது ரூபா காடை முட்டை.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் guys. இங்க வந்து முட்டை வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட்.
முட்டை
ஒரு பாக்ஸே அப்படியே இந்த பாக்ஸ் எடுத்தீங்கன்னா முப்பது ரூபாயில இருந்து முப்பத்தஞ்சு நாற்பது, குவாலிட்டி மட்டும் டிஃபரன்ஸ் வரும். முட்டை இங்க ரொம்ப விலை கம்மிங்க.
பத்து முட்டை முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்க. அதுதான் இங்கே.
இது பேர் என்ன, சோயாசா சாயசா?
இது எல்லாமே மைனஸு.
சாயசு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அரைச்சி எலும்புலேருந்து எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு உருண்டையாக போட்டு கொடுத்துருவாங்க.
இதை யாரும் வாங்காதீங்க, நல்லா இருக்காதுங்க கைஸ்.
இதை சாப் சாப்பிட்ற வேஸ்ட்டு தாங்க.
இவங்களுக்கு பிடிக்காது, நான் சாப்பிடுவேங்க. இவங்களுக்கு தான் பிடிக்காது, நான் சாப்பிடுவேங்க.
என்னங்க கறியை சாப்பிடணுங்க, மாவு அரைச்சி சாப்பிட சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவேன் ப்ரோ.
ஐயோ
இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். எனக்கு பிடிக்கும்.
வாங்க போவோம்.
நீங்க கொண்டு போய் எடுத்து போமா.
அல்ல இல்ல இல்ல பார்க்கலாம். பார்க்க.
இல்லை அங்கே ஒரு கடை பக்கத்தில் வந்துடும் போயிட்டு, ஓகேவா? நூற்றி தொண்ணூறு ரூபா இருக்கு. அங்கே போய் அந்த கடைக்கு பார்த்து.